கார்ல மைலேஜ் வரலன்னு மெக்கானிக் கிட்ட போனா அவர் உங்க வண்டிய ஒரு ரவுண்டு ஓட்டி பார்த்துட்டு, வண்டி பர்ஃபெக்ட்டா இருக்கு சார், நீங்க ஓட்டுறது தான் சரியில்லைன்னு சொல்லிட்டு போயிட்டாரா? மனசுக்குள்ள ஒரு பக்கம் கோபம், இன்னொரு பக்கம் குழப்பம். நாம என்ன தப்பு பண்றோம் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? நண்பா, ஒரு CRDi இன்ஜினுங்கிறது வெறும் இயந்திரம் இல்ல, அது ஒரு உணர்ச்சி வசப்படுற கம்ப்யூட்டர். நீங்க ஓட்டுற சின்ன சின்ன விஷயங்கள் ஏன் மைலேஜ அஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் குறைக்குது? மெக்கானிக் சொல்லாத அந்த டெக்னிக்கல் ரகசியங்கள் என்ன? சிஆர்டிஐனா காமன் ரெயில் டைரக்ட் இன்ஜெக்ஷன். இதுல இருக்கிற இன்ஜெக்டர்கள் ஒரு மயிரிழையை விட பத்து மடங்கு மெல்லிய துவாரங்கள் கொண்டது. நீங்க பெட்ரோல் வண்டி ஓட்டுற மாதிரி இதையும் ஓட்டுனா மைலேஜ் வராது. டீசல் வண்டிக்கு டார்க் தான் முக்கியம். நீங்க கியரை மாத்தாம இன்ஜினை அதிகமா ரேஸ் பண்ணா கம்ப்யூட்டர் அதிகப்படியான டீசலை உள்ள அனுப்பும். அது எரியாம புகையா வெளியே போகும். இதனால தான் மெக்கானிக் நீங்க ஓட்டுறது தப்புன்னு சொல்றாரு. நீங்க கரெக்டான ஆர்பிஎம்ல கியர் மாத்தலன்னா டீசல் குடிக்கிற ராட்சசனா உங்க கார் மாறிடும். சரி, நீங்க நல்லா தான் ஓட்டுறீங்கன்னு வச்சுப்போம். அப்பவும் மைலேஜ் வரலன்னா மெக்கானிக் சொல்லாத மூணு விஷயங்கள் இங்க இருக்கு. ஒன்னு, E G R valve clog. Diesel வண்டியில வர கரிப்புகை இந்த வால்வுல அடைச்சுக்கும். இதனால இன்ஜினால மூச்சு விட முடியாது. ரெண்டு, லோ டயர் பிரஷர். டயர்ல காத்து ரெண்டு பாயிண்ட் கம்மியா இருந்தா கூட மைலேஜ் ரெண்டு கிலோமீட்டர் குறையும். மூணு, கிளச் ரைடிங். தெரியாம கிளச் மேல கால் வச்சுக்கிட்டே ஓட்டுறது. இதெல்லாம் வண்டி ஸ்கேன் பண்ணும்போது சரியாதான் காட்டும், ஆனா மைலேஜ காலி பண்ணிடும். மைலேஜ் வேணுமா? இதோ மூணு சிம்பிள் ரூல்ஸ். முதல்ல கியர் ஷிஃப்ட். CRDi இன்ஜின்ல ஆயிரத்தி ஐநூறுல இருந்து ரெண்டாயிரம் ஆர்பிஎம்குள்ள அடுத்த கியருக்கு மாறிடுங்க. ரெண்டாவது கோஸ்டிங். சிக்னல் வருதுன்னு தெரிஞ்சா முன்னாடியே காலை ஆக்சிலரேட்டர்ல இருந்து எடுங்க. மூணாவது ஏசி செட்டிங். ரொம்ப கம்மியான டெம்பரேச்சர்ல வச்சா கம்ப்ரஸர் இன்ஜின் பவரை இழுக்கும். இந்த மாற்றங்களை செஞ்சு பாருங்க, உங்க மெக்கானிக்கே ஆச்சரியப்படுவாரு. மெக்கானிக் மேல கோவப்படாதீங்க நண்பா. அவர் இயந்திரத்தை செக் பண்ணாரு, நான் உங்களை செக் பண்ணேன். வண்டியும் நீங்களும் சிங்க் ஆனாதான் மைலேஜ் கிடைக்கும். கார் ஓட்டுறது ஒரு கலை, அதை ரசிச்சு ஓட்டுங்க, காசு மிச்சமாகும். நீங்க ஒரு லிட்டருக்கு எவ்வளவு மைலேஜ் எடுக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.